அரசியல் வேட்டைக்கு தாம் உள்ளாக்கப்பட்டுள்ளதாக கூறும் மஹிந்தவின் மகன். தாய் வெளிநாட்டில் 6 வயது மகளிடம் மோசமாக நடந்து கொண்ட தந்தைக்கு நேர்ந்த கதை. யாழில் 10 ஆண்டு நிறைவை கொண்டாடிய வன்முறை கும்பல், போலீசார் அதிரடி நடவடிக்கை. மஹிந்தவின் பாதுகாப்பு குறித்து CV Vigneswaran அதிரடி கருத்து. வெளிநாடுகளில் பதுங்கி வாழும் குற்றவாளிகளுக்கு பேரணி, அனுர ஆட்சியில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. 9 கோடி ரூபாய் செலவில் வளர்க்கப்பட்ட 23 ஆடுகள் வெளியான ஊழல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தாம் பாடசாலை மாணவனாக இருந்தபோது நடந்ததாக கூறப்படும் ஒரு சம்பவம் தொடர்பில் அரசியல் வேட்டையில் ஈடுபடுவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ குற்றம் சாட்டியுள்ளார். கதிர்காமத்தில் உள்ள ஒரு நிலத்தின் உரிமை குறித்து ஜோசிதவிடம் நேற்று காலை பல மணி நேரம் குற்றப்புலனாய்வாளர்களின் விசாரணை நடத்தப்பட்டது. எனினும் இதன்போது எந்த ஒரு தகவலும் வெளிப்படவில்லை என்று யோஷித தெரிவித்துள்ளார். 2006 மற்றும் 2007 இடையில் தாம் பாடசாலையில் படிக்கும் போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 2023ஆம் ஆண்டில் சம்பந்தப்பட்ட நிலத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு மத தலத்திற்கு சில உதவிகளை தாம் வழங்கியதாக யோஷித தெரிவித்துள்ளார். இதன்போது கூட தம்மை தொடர்பு படுத்தி பேசப்படும் சம்பந்தப்பட்ட நிலம் இருப்பதாக கூட தமக்கு தெரியாது என்றும் யோஷித குறிப்பிட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டில் கூட நல்லாட்சி அரசாங்கம் இந்த விடயத்தை விசாரித்தது. ஆனால் அப்போது தமது பெயர் அதில் தொடர்பு படுத்தப்படவில்லை. எனினும் இப்போது இந்த அரசாங்கம் அரசியல் ஆதாயங்களுக்காக தம்மை ஒரு பொய்யான நில சம்பவத்தில் சிக்க வைக்க முயற்சிப்பதாக யோஷித தெரிவித்துள்ளார். பதுளையில் உள்ள மடுல் சீமை பகுதியில் தனது 6 வயதுடைய மகளை துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய குற்றச்சாட்டில் தந்தை ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியின் தாய் வேலைக்காக வெளிநாடு சென்றுள்ள நிலையில் அவர் தனது தந்தையின் கண்காணிப்பில் வளர்ந்து வந்துள்ளார். இவ்வாறான நிலையில் சிறுமி பாடசாலைக்கு சமூகம் அளிக்கவில்லை என தெரிவித்து சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தமது தந்தையால் தாம் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக குறித்த சிறுமி கூறினார் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். இதனையடுத்து சந்தேக நபரான தந்தை நேற்று முன்தினம் போலீசார் கைது செய்த நிலையில் நேற்றைய தினம் பசிரி நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரை எதிர்வரும் 17ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சிறுமி தற்போது பதுளை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
யாழ்ப்பாணத்தில் இயங்கி வரும் வன்முறை கும்பல் ஒன்றின் 10வது ஆண்டு நிறைவையொட்டி கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட காணொலியை சமூக வலைதளத்தில் பகிரப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த காணொலியை சமூக வலைதளத்தில் பதிவிட்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவத்தில் நவாலி பகுதியைச் சேர்ந்த 22 வயதான இளைஞனே மானிப்பாய் போலீசாரினால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். அதேவேளை கடந்த காலங்களில் யாழில் வன்முறை கும்பல்களின் அடாவடி சற்று குறைந்திருந்த போதும் மீண்டும் தற்போது வன்முறை கும்பல்களின் அடாவடி மீள அதிகரித்து வருவதாகவும் அவற்றை கட்டுப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு 6 காவல்துறையினரே போதும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளினால் மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக தெரிவிக்கப்படும் தகவல் தொடர்பில் கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், தமிழீழ விடுதலை புலிகளை முற்றாக அழித்துவிட்டதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரது பதவிக்காலத்தில் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அவ்வாறான நிலையில் விடுதலை புலிகளால் அவருக்கு ஆபத்து இருப்பதாக கூறப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மஹிந்தவிற்கு அவரது பெதமுலனை நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கின்றதா என்பது குறித்து தெரியவில்லை. எதுவாக இருந்தாலும் தற்போதைய நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்கு 4 பயிற்றப்பட்ட 6 காவல்துறையினரே போதுமானவர்கள் என்றும் CV Vigneswaran தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து தப்பி சென்று வெளிநாடுகளில் வாழும் குற்றவாளிகளை மீண்டும் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். குற்ற செயல்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக வெளிநாடுகளில் வாழும் குற்றவாளிகளை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகள் காவல்துறை ஈடுபட்டுள்ளதாக புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை ஊடக பேச்சாளர் மனதுங்க தெரிவித்தார். நாட்டில் குற்ற செயல்களை சமாளிப்பதற்கான படிப்படியான செயல்முறையை நாங்கள் தொடங்கியுள்ளோம். வெளிநாடுகளில் இருக்கும் குற்றவாளிகளை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளோம். இதற்கான சிவப்பு அறிவிப்புகளை வெளியிடுவதற்கும் இருதரப்பு ஒப்பந்தங்களை பயன்படுத்துவதற்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம் என கொழும்பில் வெள்ளிக்கிழமை ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தூய்மையான இலங்கை கருத்தினை பயன்படுத்தி மக்களின் பங்களிப்புடன் நாட்டின் சட்டத்தின் ஆட்சியை நடைமுறைப்படுத்துவதை மேம்படுத்த காவல்துறை விரும்புவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 9 கோடி ரூபாய் செலவில் தொடங்கப்பட்ட ஆடு வளர்ப்பு திட்டத்தில் 23 ஆடுகள் மட்டுமே வளர்க்கப்பட்டுள்ளதாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதாரத்துறையின் 2023ஆம் ஆண்டிற்கான செயற்திறன் அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. அதன்படி 9 கோடி செலவு செய்து கிடைத்த வருமானம் 23 லட்சம் ஆகும். இம்புலண்டாண்டா ஆடு வளர்ப்பு மையம் 2019ஆம் ஆண்டு 50 போயர் வகை ஆடுகளுடன் 5 ஆண்டுகளில் 250 ஆடுகளை வயலுக்கு விடுவதற்கான இனப்பெருக்க திட்டத்தை தொடங்கியுள்ளது. ஆனால் 2023 இறுதிக்குள் 23 ஆடுகள் மட்டுமே வயலுக்கு விடப்பட்டுள்ளன. அதற்காக செலவிடப்பட்ட தொகை 9,19,70,290 மற்றும் ஈட்டிய வருமானம் 23,62,442 என்று அந்த அறிக்கையில் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.